ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு முலாம்பழம் வச்சு டிஃப்ரெண்ட்டான முறையில் இன்றைக்கி பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் முலாம்பழம் வந்து, நல்லதும் கூட சாப்பிட்றது. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முலாம்பழம் வந்து ஒரு பழம் எடுத்துருக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஓரத்தில் கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ள இருக்க விதையை பூரா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் நடுசில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ள இருக்க விதையை பூரா எடுத்துடணுங்க. விதையுமே நம்ம சாப்பிடலாம், அரைச்சி வடிகட்டி. அதுலேயே நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குங்க விதையில். இந்த மாதிரி விதையை தூர எடுத்தாச்சு. இப்போ பழத்தை பூரா நம்ம எடுத்துக்கலாம். கட் பண்ணி ஒரு ஸ்பூனோ கரண்டியோ வச்சு கட் பண்ணி அவ்வளோத்தையும் வெளியில் எடுத்துருங்க. ஜூஸாகவும் நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா ஜூஸையும் நம்ம எடுத்தாச்சு. உள்ளுக்கிருந்து இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. பாலுங்க, ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து custard powder, vanilla custard powder வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருக்கேன். இதே நல்லா தண்ணி விட்டு கரைச்சி நம்ம பாலில் விட்டு கிண்டி விடணுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பால் நல்லா கொதிச்சிருச்சு. கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணிடலாம். சீனி ஒரு பவுல் ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ, பழத்தில் வந்து இப்போ இனிப்பு இருக்கும் நமக்கு, அதனால் சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். கஸ்டர்ட் பவுடரையும் விட்டு நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பழத்தை ஆட் பண்ணிடலாங்க. கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சில பிள்ளைகளுக்கு வந்து இந்த வாடை வந்து பிடிக்காதுங்க, அந்த பழத்தோட வாடை. அந்த பவுடர் போட்டிங்கன்னா அந்த வாடை வந்து தெரியாது. அதனால் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. மதிய நேரத்தில் வெயிலோடு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்து சாப்பிட்டோம்னா. இப்போ நம்ம கிண்டியாச்சு. இதில் வந்து கொஞ்சம் லூட்டி பூட்டி போட்டுக்கலாங்க. க்ரீன் கலர்லேயும் ஆரஞ்சு கலர்லேயும் போட்டிருக்கேன். சாப்பிடும்போது கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கொதிக்கலாம் விடாண்டாம். லூட்டி பூட்டி போட்டு அப்படியே நம்ம கிண்டி ஆற வச்சு நம்ம அந்த பழத்துக்குள்ளே ஆட் பண்ணிடணுங்க. நல்லா ஆறிடுச்சு. ஒரு கப்பில் ஊற்றி நம்ம பழத்துக்குள்ளே ஆட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி பழத்துக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக நிறச்சி ஊற்றுங்க. இந்த அளவுக்கு ஊற்றிக்கணுங்க. ஊற்றிட்டு இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணியிருக்கிறத வச்சு மூடி அப்படியே பிரிச்சுக்குள்ளங்க. நான் கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டேன், அதனால் எனக்கு கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிட்டு. நீங்கள் பிரிட்ஜில் வைங்க, ஃப்ரீசரில் வைக்காதீங்க. இப்போ மிச்சம் இருக்கிறது வந்து இந்த மாதிரி பவுலில் ஆட் பண்ண போகிறோங்க. இதுவுமே ஃப்ரீசரில் வச்சுட்டேன்னா கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கிடைக்குங்க. ஒரு 3 சின்ன பவுலுக்கு இருக்குது. மேலே வந்து லேசாக ஒட்டி பட்டி போட்டு நம்ம இதையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்துக்கலாம். க்ரீன் கலரும் ஆரஞ்சு கலரும் ஆட் பண்ணியாச்சுங்க. சூப்பராட்டு இதையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்து நம்ம ஒரு 8 மணி நேரம் வைக்கணும். 8 மணி நேரம் வச்சா தான் உங்களுக்கு உறையும். இப்போ 8 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். 8 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இதை வந்து சரிச்சு போட்டு நம்ம நீள சைஸ்லேயும் கட் பண்ணலாம், ரவுண்ட் சைஸ்லேயும் கட் பண்ணிடலாம். ஃப்ரீசரில் வச்சனால கொஞ்சம் இலக்கம் கொடுத்துட்டுங்க. ஏன்னா நமக்கு தண்ணியாக உறைய ஆரம்பிச்சிரும். இங்கே ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுங்க. சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிடுவாங்க. சூப்பராகட்டு நம்ம ஊரில் இருக்கிறதையும் எடுத்தாச்சுங்க. கஸ்டர்டு பவுடரும் முலாம்பழமும் இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வெயிலுக்கு வந்து நல்ல ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்கங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. மீண்டும் நெக்ஸ்ட் வீட்டில் சந்திப்போம். பாய்.